வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
Ganemulla Sanjeewa கொலை சந்தேக நபரின் காதலியும் கைது. மீண்டும் பரவும் புதிய வகை கொரோனா வைரஸ். Ganemulla சஞ்சீவின் இறுதிச் சடங்குகள் நிறைவு. தேங்காய் பற்றாக்குறைக்கு தீர்வு இருபத்தி அஞ்சு லட்சம் தென்னங்கன்றுகள் பயிரிட திட்டம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல பகுதிகளில் வெப்பநிலை குறித்து வானிலை ஆய்வு மையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு மற்றும் சப்ரகுவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் வெப்பநிலை அதிகம் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. Ganemulla சஞ்சீவை படுகொலை செய்த துப்பாக்கிதாரியின் காதலி என்று கூறப்படும் பெண்ணை மகரகம போலீசார் கைது செய்து கொழும்பு குற்றப்பிரிவிடம் ஒப்படைத்துள்ளார்கள். Ganemulla சஞ்சீவை கொலை செய்த பிறகு துப்பாக்கிதாரி தனது காதலியுடன் நாட்டை விட்டு வெளியேற தயாராகி வந்ததாக தெரிய வந்துள்ளது. அதற்காக குறித்த பெண்ணை நீர்கொழும்பு பகுதிக்கு அழைத்துச் செல்ல நபரொருவர் மகரகம பகுதிக்கு வந்துள்ளார். மேற்கு மாகாண தெற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் டிஐஜி கயங்க மரப்பையின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலக குழு தலைவர் சஞ்சீவகுமார சமரட்ன எனப்படும் Ganemulla சஞ்சீவின் இறுதிச் சடங்குகள் நேற்று பிற்பகல் பொரளை மயானத்தில் நடைபெற்றது. இதில் சஞ்சீவ குமார சமரட்னவின் மூத்த சகோதரியும் அவரது நண்பர்கள் பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் பற்றாக்குறைக்கு தீர்வாக தென்னை பயிர்ச்செய்கை திட்டம் ஒன்றை செயற்படுத்த தென்னை பயிர்ச்செய்கை சபை திட்டமிட்டுள்ளது. அதன்படி இருபத்தி ஐந்து லட்சம் தென்னங்கன்றுகளை பயிரிட திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் ஆரம்ப நிகழ்வு கடந்த பதினேழாம் தேதி கம்பஹா மாவட்டத்தில் ஆரம்பமானது. இதற்கமைய வடக்கு தென்னை முக்கோணத்தில் சுமார் ஒரு மில்லியன் தென்னங்கன்றுகளை நடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தென்னை பயிர்ச்செய்கை சபை குறிப்பிட்டுள்ளது. அக்கரைப்பற்று அம்பாறை பிரதான வீதியில் அரசடி பகுதியில் கனரக வாகனமும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளார்கள். குறித்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக அக்கரைப்பற்று போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆலையடி வேம்பு சாய்ராம் வீதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய பவிகாஸ் மற்றும் அதே வீதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய தவராசா விதுஷன் ஆகிய இருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்கள். அம்பாறையிலிருந்து அக்கரைப்பற்று ஆலையடி வேம்பில் உள்ள வீடு நோக்கி மோட்டார் சைக்கிளில் இரு இளைஞர்கள் நேற்று மாலை சென்றபோது அரசடி பகுதியில் உள்ள வளைவில் அக்கரைப்பற்றிலிருந்து அம்பாறை நோக்கி பிரயாணித்து கனரக வாகனமும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிள் சென்ற ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினரிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் கனரக வாகன சாரதியை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அக்கரைப்பற்று போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் முதல் நீர் மின்கலமான மகா ஓயாவிலிருந்து பிரித்து எடுக்கப்படும் சேமிப்பு மின் திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு இலங்கை மின்சார சபை தயாராகியுள்ளது. மொத்தம் அறுநூறு மெகாவாட் திறன் கொண்ட இந்த திட்டம் சூரிய மற்றும் காற்றாலை மின்சாரத்திலிருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை சேமித்து தேவை அதிகரிக்கும் போது அதை மீண்டும் மின் கட்டமைப்புக்கு வழங்கும். இந்த திட்டம் ஒரு பெரிய அளவிலான எரிசக்தி சேமிப்பு அமைப்பாகும். அரநாயக்க மற்றும் நாவலப்பிட்டி பகுதிகளில் அமைந்துள்ள இரண்டு நீர்த்தேக்கங்களை இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் சுரங்க பாதையுடன் இணைப்பதன் மூலம் செயற்படுத்தப்படும். பிரகாசமான பசுமை எரிசக்தி எதிர்காலத்தை நோக்கிய இலங்கையின் பயணத்திற்கு ஆதரவளிக்குமாறு இலங்கை மின்சார சபை பங்குதாரர்களுக்கு அழைப்பு விடுவித்துள்ளது. புதிய வகை வௌவாலால் கொரோனா வைரஸை சீனா குழு ஒன்று கண்டுபிடித்துள்ளது. இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கோவிட் பத்தொன்பது போன்றே இந்த புதிய வைரஸும் விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் அபாயம் கொண்டிருக்கிறது. நச்சுயியல் வல்லுநரான ஷி ஷெங்கி தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட ஆய்வில் புதிய வகை வைரஸ் ஒன்று பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. வௌவால் கொரோனா வைரஸ்கள் குறித்து ஷி ஷெங்கி மேற்கொண்ட ஆய்வுகளில் யூகான் பல்கலைக்கழகம் மற்றும் யூகான் நச்சுயியல் மையத்தின் கீழ் இயங்கும் ஆங்ஷு ஆய்வகம் மற்றும் ஆங்ஷு அறிவியல் மைய ஆராய்ச்சியாளர்கள் பணியாற்றியுள்ளார்கள். புதிய வகை corona virus S K U five என அழைக்கப்படுகிறது. இந்த வைரஸ் ஜப்பானை சேர்ந்த பிபிஸ்டிங் வகை வௌவால்களில் காணப்பட்டுள்ளது. இந்த வைரஸும் மனிதர்களின் சுவாச மண்டலத்தை பாதிக்கும் தன்மை கொண்டுள்ளது. இதுவும் இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஏ சி இ டூ அதாவது முந்தைய சார்ஸ் கோவிட் டூ வைரஸ் போன்றே பாதிப்பை ஏற்படுத்துகிறது. வௌவாலால் ஏ சி இ டூ மட்டுமன்றி மனித ஏ சி இ டூ மற்றும் வெவ்வேறு இனங்களின் மரபணுக்களை பாதிக்கும் ஏ சி இ டூ வகையைச் சேர்ந்த H K U five கோவிட்கை கண்டுபிடித்திருப்பது அறிவிக்கின்றோம் என சீனா குழு இதழ் ஒன்றில் தெரிவித்துள்ளது. இந்த வைரஸை வௌவால்களிலிருந்து தனிமைப்படுத்தினால் அவை மனிதர்களிடம் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த வைரஸ் மனிதர்களுக்கு சுவாசம் மற்றும் குடல் உறுப்புகளின் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் தன்மையும் கொண்டுள்ளது. கொரோனா வைரஸ் தொற்று உருவானது எப்படி என்பது தொடர்பான உறுதியான தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. எனினும் சீன ஆய்வகத்திலிருந்து தான் இந்த வைரஸ் பரவியதாக உலகளவில் நம்பப்படுகிறது. இது தவிர கொரோனா வைரஸ் வௌவால்களிலிருந்து தான் மனிதர்களுக்கு பரவியதாகவும் கூறப்படுகிறது. கனடாவின் டொரண்டோ விமான நிலையத்தில் விமானம் ஒன்று தரையிறங்கிய போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. இவ்விபத்தில் மூன்று பேர் கடுகாயமடைந்து சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதேவேளை குறித்த விமானத்தில் நான்கு பயணியாளர்கள் உட்பட எண்பது பயணிகள் பயணித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் விபத்துக்குள்ளான விமானத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்தி ஓடுபாதையை மீண்டும் செயற்பாட்டுக்கு கொண்டுவரும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கனடாவில் பல்வேறு பகுதிகளில் தற்போது கடும் பனிப்புயல் வீசி வருவதனால் விமானம் கட்டுப்பாட்டை இழந்து இருக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன.
நிட்டம்புவ போலீஸ் பிரிவில் இரண்டு நபர்கள் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டுள்ளார்கள். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த இருவரையும் சிகிச்சைகளுக்காக வெட்டுப்பிட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து நிட்டம்புவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யானைகள் ரயில்களை மோதுவதை தடுக்க துரித நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சென்சார் அமைப்புகளை நிறுவுதல், சரக்கு ரயில்களை பகலில் இயக்குதல் மற்றும் வேக எல்லைகளை விதித்தல் போன்ற செயற்பாடுகளை நடைமுறைப்படுத்தி ரயில்களில் யானைகள் மற்றும் காட்டு விலங்குகள் விபத்துக்குள்ளாவதை தடுப்பது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. சுற்றாடல் அமைச்சர் டாக்டர் தம்பிக்க படபொந்தி, பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி, போக்குவரத்து சிவில் விமான சேவைகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரின் தலைமையில் நேற்று பாராளுமன்றத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலில் இந்த விடயம் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.